Hi guys, good afternoon. நான் உங்களோட Akshita Karthik. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது மேபி வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து saree வந்து வேர் பண்ண போகிறோம். ஒரு கான்ட்ராஸ்ட் ஸ்டைல் அண்ட் வந்து ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட், பிளாக்குக்கும் ரெட்டுக்கும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபுல்லாகவே வந்து ஒரு கான்ட்ராஸ்டில் லுக்கில் தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து saree வந்து வேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா வந்து பிளாக்ல வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். பியூர் பிளாக், ப்ளவுஸுமே பிளாக் அண்ட் ஸ்கர்ட்டுமே வந்து பிளாக். அண்ட் வந்து saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் ஒரு டார்க் கலரில் தான் வந்து வேர் பண்ண போகிறோம். பிளாக் எப்படி நல்லா டார்க்கில் நம்ம வந்து வேர் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி சாரியுமே வந்து ஒரு டார்க் கலரில் தான் வந்து இன்றைக்கி வந்து வேர் பண்ண போகிறோம். பார்க்கலாம். நல்லா வந்து இந்த கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது நல்ல ஒரு தக்காளி கலர்னு சொல்லுவோம், டொமேட்டோ கலர் அந்த ஒரு இதில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியலன்னு சொல்லலாம். ஏன்னா பிளாக்குக்கும் இந்த இதுக்கும் வந்து கொஞ்சம் நான் வந்து கான்ட்ராஸ்ட் அப்படி தெரியும்னு நினச்சேன். மேபி வந்து உண்மையிலே வந்து தெரியவே இல்லை, சூப்பராக இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்து பிளாக் கலர்னால் பிளாக் கலரு அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இது பண்ணோம்னா ஒரு லைட் கலர் இந்த மாதிரி பண்ணால் அதை தெரியும்னு சொல்லலாம். பட் ஆனால் அப்படி நம்ம கான்ட்ராஸ்ட் பிளாக் கலர் ப்ளவுஸ்க்கு sorry black colour blouse and ஸ்கர்ட்டுக்கு அப்படி வந்து saree வந்து கொஞ்சம் டார்க் அண்ட் நல்ல ஒரு ரெட் கலர் மாதிரி நம்ம வந்து வேர் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப இதாக தெரியும்னு நினச்சேன், அப்படி இல்லவே இல்லை, சூப்பராக இருக்குது. அந்த ஒரு கான்ட்ராஸ்ட்டு இதில் வந்து அந்தளவுக்கு தெரியலாம். அதுக்கப்புறம் வந்து சாரியோட முந்தி வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னும்போது இதுக்கு வந்து நம்ம வந்து பிளேட் வந்து எடுத்துக்கலாம்.
நான் வந்து சின்னதாக வந்து எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அழகாக தெரியும். சின்ன ப்ளீட்டாக எடுத்தாலும் நமக்கு வந்து saree length பெருசாக அகலம் வந்து நம்ம கொஞ்சம் இதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சின்னது தான். சேஃப்டி பின்னை வச்சு பின் பண்ணிக்கிறேன். பின் பண்ணிவிட்டு நல்லா வந்து அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரஸை வந்து நல்லா ஒன்று போல் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படிங்கும்போது ஃபுல்லாக எடுத்துட்டு சாரியை ஒன்று போல் வந்து இது பண்ணி கொஞ்சம் வந்து டைட்டாக இது பண்ணிக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து சாரியை வந்து இந்த நடு இதில் வந்து நம்ம வந்து சாரி ஒன்று போல் இது பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ஈஸியாக வந்துடும், ரொம்ப வந்து கஷ்டம்லாம் கிடையாது. கொஞ்சம் நல்லா இறக்கி விட்டுக்கோங்க. இறக்கி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து சுருட்டி விட்டுட்டு பின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அழகாக இன்னும் கொஞ்சம் ஒரு லுக்னஸ் கொடுக்கும். ஒரு ஃபேஷன் இது மாதிரி ஒரு லுக்னஸ் ஃபேஷன் இது லுக் கொடுக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது ஒன் சைடு ஜஸ்ட் இது மாதிரி நம்ம இது பண்ணி தான் மேக்ஸிமம் பண்ணியிருப்போம். இது வந்து டூ சைடுமே இது பண்ணி சென்டரில் நம்ம வந்து இது பண்ணுறோம். அப்போ லுக்கு வந்து நமக்கு வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து கொடுக்கும்.
அண்ட் இந்த லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ஒரு எவ்வளோ ப்ரிட்டியாக நம்ம வந்து காட்டலாம் அப்படின்றது தெரியும். செம்ம ஒரு லுக்னஸ் கொடுக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye guys.